அதுக்காக தான்.
ஃபர்ஸ்ட்டு படம். எனக்கு அதான் சொன்ன மாதிரி சாந்தகுமார் சார் படத்துல நடிச்சதுக்கு ரொம்ப பிளெஸ்ட்டா ஃபீல் பண்றேன். அ ப நான் படங்கள் பண்ணியிருக்கேன். இதுதான் ப ஃபர்ஸ்ட்டு படம் வெளியில வர்றது, ரிலீஸ் ஆக போறது.
ஓகே. வேற என்ன லாங்குவேஜ்ல பண்ணியிருக்கீங்க?
அ தமிழ்ல தான் பண்ணியிருக்கேன். தமிழ்ல தான் படங்கள் பண்ணியிருக்கேன்.
ஆ.
பட் அது மெது மெதுவா இந்த வருஷமே ரிலீஸ் ஆக இருக்கு.
வேற என்ன படங்கள் இப்போ வருது நெக்ஸ்ட்டு?
ஸோ அ நெக்ஸ்ட்டு வந்துட்டு பீப்பிள் மீடியா ஃபேக்டரியில ஒரு படம் பண்ணியிருக்கேன். சாலான்னு சொல்லிட்டு விமன் ஓரியன்டட் ஒரு சப்ஜெக்ட் பண்ணி.
யார் ஹீரோ?
ஆ ஹீரோ இல்ல. விமன் ஐ மீன் அது ஒரு எல்லாமே கேரக்டர்ஸ் அந்த மாதிரி.
ஓ! Okay, okay.
யாருமே லீட் எல்லாம் அந்த மாதிரி இல்ல. யா.
வேற என்ன?
அ வேற வந்துட்டு ஆந்தாலஜி ஒண்ணு பண்ணியிருக்கேன். அம் யா.
ஓகே. நீங்க எப்படி ஃபிலிம் பேஸ்டு ஃபேமிலி எப்படியா எப்படி?
இல்ல, இல்ல.
ஆ.
ஃபேமிலியில நான் தான்.
First.
Step, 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 ஸ்டெப்பா வந்துட்டுருக்கேன்.
Very good, very good.
யா, யா.
உங்க நேட்டிவ் எது? ச- தமிழ்நாடு தானா?
அ கேரளா.
ம்.
நான் மலையாளி. பட் எனக்கு நல்லா
பிறந்து வளர்ந்ததெல்லாம் எங்க?
பொறந்தது கேரளா, வளர்ந்தது ஃபுல்லா தமிழ்நாடு.
தமிழ்நாடு தான்.
அதனால தமிழ் தான் நல்லா வரும். த மலையாளம் விட.
<laughs> ஓகே. எந்த காலேஜ் எல்லாம் எங்க பண்ணீங்க?
காலேஜ் எல்லாம் ஊட்டியில பண்ணேன். ஊட்டியில. யா, யா.
ஓகே. எப்படி இந்த ஃபிலிம் லைனுக்குள்ள வரணும்னு வந்தீங்க?
ஃபிலிம் லைனுக்குள்ள ஆக்சுவலா என்னோட கசின் சிஸ்டர் ஒருத்தவங்க சொன்னாங்க. அவங்க டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்ல தான் இருக்காங்க. ஸோ சொன்னாங்க இந்த மாதிரி அ நீங்க நீ ட்ரை பண்ணு. எனக்கு என்னமோ அது சொல்லுவாங்கல்ல, அ அப்படின்னு சொல்லும்போது, சரி நான் ட்ரை பண்ணி பார்க்கலாமா அப்படின்னு.
ஆமா.
ஃபர்ஸ்ட்டு விஜேவா தான் பண்ணேன்.
ஓ!
ஆமா, ஆமா.
எது எதுல பண்ணீங்க?
ஆ ஆதித்யா சேனல்.
ஓ!
யா, யா.
ஓகே.
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் டெலிவிஷன், அப்புறம் அப்படியே வந்தேன்.
ஓ! ஆல்ரெடி கேமரா இது இருக்கு, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு உங்களுக்கு.
ஆமா. அதனால அப்படிதான் வந்தேன்.
சரி, உங்களோட ப்ளஸ் என்ன நினைக்கிறீங்க? ரொமான்டிக் மூவிஸா? என்ன மாதிரி பண்ணலாம்?
அது ரொமான்ஸ்ன்னு என்னோட பிளஸ்ன்னு சொல்ல மாட்டேன். What a director சொல்றாங்களோ, அது நான் செய்வேன். அவங்களுக்கு என்ன என்ன இந்த கேரக்டருக்கு நான் ஜஸ்டிஃபை பண்ணுவேன்னு அவங்க ஃபீல் பண்ணாங்கன்னா, அத பண்ண அந்த ஸ்கிரிப்ட் நல்லா இருந்துச்சுன்னா, எனக்கு இம்பார்ட்டன்ஸ் இருந்துச்சுன்னா, நல்லா எ எந்த டைரக்டர்லாம் பார்த்து பண்ணுவேன்.
Thank you, all the best.
Thank you, thank you.